Praise the Lord. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரம். எல்லா மனிதர்களுக்கும் சொப்பனம் வருவது உண்டு. இந்த சொப்பனம் சில வேளைகளிலே நமக்கு அர்த்தம் புரியும், சில வேளைகளிலே அதனுடைய அர்த்தம் நமக்கு தெரியாது, சில வேளைகளிலே பெரிய குழப்பத்தையும் உருவாக்கும். பல விதங்களிலே சொப்பனங்கள் வருவது உண்டு. எப்படி என்று பார்த்தால், நம்மள உடல் அலுத்து போய் ஒரு டிராவலிங் போயிட்டு வரோம், ரொம்பவும் டயர்டாக இருக்கிறோன்னா அப்போது தேவையில்லாத ஒரு உடம்பு டயர்டாக இருக்கிறதுனால சொப்பனம் வரும். அது தேவையில்லாத ஒன்று, அதை நம்ம விட்டு விடலாம். சில வேளைகளில சொப்பனம் வந்தாலும் மறந்துவிடும். சில வேளைகளில நம்ம எதையாகிலும் ஒன்றை யோசித்து கொண்டிருந்தாலோ, அது எதையோ தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தாலோ அதையே நமக்கு சொப்பனமாக நமக்கு வரும். அதுவும் தேவையில்லாத ஒன்று. ஆனால் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம் ஒன்று இருக்குது. இதை யாருக்கெல்லாம் வெளிப்படுத்துவார் என்று நம்ம பார்க்கும் பொழுது, ஒன்று தீர்க்கதரிசிகளுக்கு வெளிப்படுத்துவார், இல்லை என்றால் ஊழியர்களுக்கு வெளிப்படுத்துவார். மூன்றாவதாக தன்னோடு பயபக்திய அனுதினமும் ஜெபத்துல தரித்திருக்கிற, அபிஷேகத்துல நிரம்பி இருக்கிற, ஆவியில நிரம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துவார். இங்க பாருங்க, தானியேல் புஸ்தகத்துல நேபுகாத் நேச்சாருக்கு ஒரு சொப்பனம் பிறக்கிறது. அந்த சொப்பனத்துல வருகிற காரியங்களை பார்த்துவிட்டு அவர் கலங்கி போய் நிற்கிறார். ஜோசியரை அழைக்கிறாங்க, சாஸ்திரிகளை அழைக்கிறாங்க, அங்க இருக்கிற எல்லா மந்திரவாதிகளும் அழைக்கிறாங்க. யாருக்கும் அர்த்தம் சொல்ல முடியவில்லை. இது என்ன செய்யப்படுகிறது? தானியேலை கூப்பிட்டு அவனிடத்திலிருந்து சொல்லப்படுகிறது. அவனும் அந்த அர்த்தத்தை சொல்லுகிறான். அந்த சொப்பனத்தின் அர்த்தம் என்னன்னா பாத்தீங்கன்னா, இது ஒரு கடைசி காலத்துல நடக்க இருக்கிறதான ஒரு சம்பவம். இந்த சம்பவம் இப்படிப்பட்டதான, இவன் யாரு? ஒரு ராஜா. நேபுகாத் நேச்சார் அந்த நாட்டை ஆளுகிற ராஜா. அந்த ராஜாவுக்கு ஏன் அந்த சொப்பனம் கொடுக்கப்பட்டதுன்னா, பின்னொரு காலத்துல, அதாவது கடைசி காலத்துல வரப்போகிற ராஜா தான் அந்தி கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறது. பூமி எங்கும் ஒரே நாடா மாறும், ஒரே மக்களாய் பாஷையாய் மாறும் என்று சொல்லப்படுகிறது. ஒரே ஒரே தலைவராய் இருப்பார் என்று சொல்லப்படுகிறது, ஒரே கடவுளாய் இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மனிதனாய் ஒரு ராஜாவாக எழும்பி வருவான். அதை இந்த நேபுகாத் நேச்சார் என்கிற ராஜாவுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி காமிக்கிறார். இது எதிர்கால திட்டங்கள். இது யாராலையும் சொல்ல முடிவதில்லை. இது தானியேல் சொல்லுகிறான். இது ஒரு மறை பொருள். ஒரு சிலருக்கு உடனே சொப்பனம் அது விவரிக்கப்படும். கர்த்தர் ஊழியக்காரர் மூலமாக இப்போ ஒரு சொப்பனம் கண்டிருப்பாங்க, எங்கேயோ ஒரு ஊழியத்துக்கு போவாங்க, ஒரு மீட்டிங்க்கு போவாங்க. அங்கே ஏதாவது ஒரு பெரிய ஊழியக்காரர், அபிஷேகம் பெற்றவர், வரம் பெற்றவர் வந்திருப்பாங்க.
அவங்க என்ன சொல்லிவிடுவாங்க, ப்ரேயர்ல தீர்க்க தரிசனமா நீங்க இப்படி ஒரு சொப்பனத்தை கண்டீங்க, எதுக்கு இதுதான் அர்த்தம், உங்களை கர்த்தர் இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு அப்பவே அந்த காரியம் அவர்களுக்கு கொஞ்ச காலத்துல என்ன செய்து படும், விவரித்து காண்பிக்கப்படும். ஆனா இது எப்ப நடக்க போறது? நேபுகாத்நேச்சார் இருந்த காலம் எப்படிப்பட்ட காலம், எவ்வளவு தூரமான காலம். ஆனா அந்த கடைசி காலத்துல ஒரு அந்தி கிறிஸ்து என்கிற ஒரு மனுஷன் எழும்ப போறது எப்பொழுது அவருக்கு சொப்பனத்துல காமிக்கிறார்? அது போல உங்களுக்கும் என்ன பண்ணுவாராம், சில வேளைகளில சில சொப்பனங்களை காமிப்பார். உங்களுக்கு அது ஒருவேளை உங்களுடைய எதிர்கால திட்டமா இருக்கலாம், உங்க சபையை குறித்து இருக்கலாம், உங்களுடைய சொந்த பந்தங்களை குறித்து இருக்கலாம், அல்லது உங்களுடைய குடும்பத்தை குறித்து, உங்களுடைய எதிர்கால திட்டத்தை குறித்து கூட இருக்கலாம். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உடனே கதி கலங்கி போய்விடாதபடிக்கு, யோசிக்காதபடிக்கு முதலாவது ஒரு நாள் உபவாசம் இருங்கள், ஜெபித்து பாருங்கள். சில வேளைகளில அந்த இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னா அவ்வளோ சீக்கிரத்துல வெளிப்படாத பிசாசு உங்களை அதை நீங்க அறிந்து கொள்ளும்படி விட மாட்டான். நீங்க என்ன பண்ணணும், மறுபடியும் 3 நாள் உபவாசித்து இதற்கென்று தனியாக, ஆண்டவரே இது நீங்க என்னோடு என்ன சொல்ல விரும்புகிறீர், என்ன என்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறீர் என்று சொல்லி, எனக்கு இது புரியவே இல்லை, இது எனக்கு கதி கலங்க பண்ணுது, இது யாரிடத்துல என்னால் கேட்க முடியாது, மறைப்பொருளை வெளிப்படுத்துகிறவர் நீர் ஒருவர் மாத்திரம்தான், எனக்கு வெளிப்படுத்தி காமிங்க ஆண்டவரே என்று சொல்லும் பொழுது கர்த்தர் வெளிப்படுத்த வல்லவரா இருக்கார். நீங்க என்ன செய்யணும், உடனே நடக்கும் என்று எதிர்பார்க்க கூடாது. ஒருவேளை சில வேளைகளிலே பல 100 ஆண்டுகள் போகலாம், அல்லது ஒரு 10 வருடம் 20 வருடங்கள் போகலாம், அல்லது அந்த வருடத்துக்குள்ளாகவே கூட நடக்கலாம். ஆனால் இது எப்போ நடக்க போகிறது என்று அசால்ட்டாக இராதபடிக்கு தேவ சமூகத்துக்கு வந்து உபவாசித்து ஜெபித்து மறைப்பொருளை தெரிந்து கொள்ளுங்கள். தானியேலும் அப்படிதான் என்ன செய்தானா, கர்த்தரிடத்துல போய் ஆண்டவரே இப்படி எனக்கு வெளிப்படுத்தி காமிங்க என்று ஜெபித்தான். கர்த்தர் அவனுடைய மனக்கண்களை திறந்தார், மறைப்பொருள் அவனுக்கு வெளியாக்கப்பட்டது. அவனா அந்த இடத்துல காப்பாற்றப்பட்டான். நேபுகாத்நேச்சர் இடத்துல. அந்த நேபுகாத்நேச்சர் ஒரு வார்த்தை சொல்றாரு, உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். தானியேலுக்கு எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரத்துல 47வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். ராஜா தானியேலை நோக்கி, நீ இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடியால் மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருளை வெளிப்படுத்துகிறவருமா இருக்கிறார் என்றான். இப்படி இப்படி சொன்ன உடனே அந்த ராஜா பயங்கர எக்ஸைட் ஆயிடுறாரு. ஏன்னா எந்த சாஸ்திரிகளாலும் மந்திரிகளாலும் ஜோசியராலும் சொல்ல முடியாத ஒரு காரியத்தை ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்து சொல்றான். அவன் வணங்குற அவன் ஆராதிக்கிற தேவன் தான் உண்மையான தேவன், ஏன்னா அவர் தான் மறைப்பொருளை வெளிப்படுத்தி காண்பித்தார் என்று அவனை உயர்த்தி வைப்பது, அவனோடு கூட இருக்கிற அந்த 3 பேரையும் உயர்த்தி வைப்பதை நம்ம பார்க்கிறோம். தேவனையே அவன் வாயினால அறிக்கை இடுகிறதையும் நம்ம பார்க்கிறோம். எனவே கலங்காதிருங்கள். அது உங்கள் எதிர்கால திட்டமா இருக்கலாம், சபையை குறித்து இருக்கலாம், உங்களுடைய சொந்த பந்தங்களை குறித்து இருக்கலாம். ஜெபித்து விடையை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம்.
யாரெல்லாம் இந்த வேலையில சொப்பனத்தை கண்டு அதுக்கு அர்த்தம் தெரியாமல் கலங்கி திகைத்து போய் நிற்கிறார்களோ அவர்களுக்காக செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்துல அவர்களுக்கு மறை பொருள் வெளிப்படுத்தப்படுவதாக, அவங்க மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. அப்பா அவங்களோடு பேசும். இன்னும் கர்த்தாவே அவங்க எந்த விதத்துல வெளிப்படுத்த விரும்புகிறீரோ கர்த்தர் பேசும், கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.